Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டமான எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. உங்களுக்கு உண்மையிலே உயரணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்க கூடாது. சித்தர்கள் வாக்கின்படி இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா மன உறுதியோடு நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. அப்பதான் உங்களால் முடியும். அப்படி கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகளை உங்களுக்கு தரும். சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை காத்திருக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதியான குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றது மட்டும் இல்லாம புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றுள்ளது நண்பர்களே. இதுவும் இரண்டாம் இடத்துல இருக்கிறது நண்பர்களே. 5 குடையவன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. மேலும் 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது. மிகச்சிறப்பான யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு குரு பலன் கூடி வந்துள்ளது. எனவே திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டி மேளம் சத்தம் கேட்கும் நண்பர்களே. குடும்பத்துல நல்ல கலகலப்பான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளை உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு பரிசுகள், நன்மைகள், பாராட்டுகள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்கிறதுனால அதை நீங்க இன்னைக்கு தாராளமாக நிறைவேற்றுவீங்க. நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட்டை இன்னைக்கு கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லாக முன்னேற்றகரமாக முடித்து விடுவீங்க நண்பர்களே. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு வேற லெவல்ல இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல பக்திகள் அதிகமாக கோயிலுக்கு போகணும்னு நீங்க நினைப்பீங்க. அது இன்றைய தினம் செய்வதன் மூலமாக கண்டிப்பா உங்களுக்கும் நல்ல ஒரு தெய்வீக அறிவு பெருகக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நிதி நிலைமை கட்டாயமாக உயரும் நண்பர்களே. ஆனால் அதே நேரத்துல செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையணும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களது வாழ்க்கை துணைவரை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டால் அது கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பான மகிழ்ச்சியான அமைதியான வளமான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் அன்பு காரணமாக நீங்கள் அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். எனவே அந்த சிறப்பான தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நல்ல சூழல்கள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். புதிய நபர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவங்க மூலமாக உங்க வாழ்க்கைக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் நண்பர்களே. புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. அலைச்சலுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எதிர்பாராத சில தேவையற்ற பயணங்களுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நினைச்சபடி இன்னைக்கு அமையாம போகலாம். அந்த எண்ணம் கொஞ்சம் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா திருமண வாழ்க்கை வேற லெவல்ல உங்களுக்கு இன்னைக்கு அளவுக்கு சந்தோஷமா என்னைக்குமே இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். இனிப்பான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. அதற்கு உங்க வாழ்க்கை துணையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பயணங்கள் வேடிக்கையாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய தருணங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கும். அது உங்களது மனதில் புதிய உற்சாகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள் நிச்சயமாக உங்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும் நண்பர்களே. உங்க டேலண்ட்டை இன்னைக்கு நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. அதுக்கான நல்ல தருணங்கள் வரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வியாபாரத்துல கஸ்டமருடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட் எல்லாம் இன்னைக்கு பூர்த்தி செய்து மன நிறைவு பெறுவீங்க. குடும்பத்துல நல்ல கலகலப்பான சூழ்நிலை இருக்கும். ஒரு அற்புத நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணுங்க. வயலட் கலர் இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. இது வரைக்கும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா, இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக அதனால பெனிஃபிட் உண்டு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட எண்ணாக இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் 5 இன்னைக்கு அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. எனவே சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அந்த புதிய ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக காப்பாற்றுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அமையும். எனவே சுச்சுவேஷன் சூப்பராக இருக்குங்க, கலக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றுவதற்கு உதவிகரமாக அமையும். வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் கஸ்டமருடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு இனிப்பாக அமையுங்க. நல்ல தேன் போன்ற கற்கண்டாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு இனிப்பான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், கலகலப்பு நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.